Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு காரசாரமான ஒரு சுக்கா தான் செய்ய போகிறோம். மதுரை மட்டன் சுக்கா. மதுரை மட்டன் சுக்கான்னு சொன்னாவே வந்து மசாலாலாம் வறுத்து அரைச்சி செய்வோம். அப்படி செய்யாமல் நம்ம வந்து ரெடிமேட் மிக்ஸாக போட்டு செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் பார்த்திங்கன்னா மதுரை மட்டன் சுக்கா வந்து நம்ம ரெடிமேடாகவே விற்கிறோம். இந்த மதுரை மட்டன் சுக்கா பொடி போட்டு நீங்கள் அந்த சுக்கா செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இது மட்டனுக்கு மட்டும் கிடையாது, சிக்கனுக்கு கூட செய்யலாம். சிக்கனுக்கு செய்யலாம், இல்லைனா காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, மஷ்ரூம் எல்லாத்துக்குமே இந்த பொடி போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம மதுரை மட்டன் சுக்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
இங்கே ஆதரனுக்கு
ஆதிரனுக்கு மட்டன்
மட்டன் சாதம் பிரியாணி.
பிரியாணி.
பிரியாணி அப்படி தான் நஜ்மா?
ஆமாம், மட்டன் மட்டும் வேக வச்சு எடுத்துட்டு சாதத்து கூட மிக்ஸ் பண்ணிடுறது.
ஓ, தக்காளி அரை தக்காளியா?
அரை தக்காளி தான்மா, 2 பீஸ் கொடுங்கம்மா. அந்த எல்லாமே அந்த ஃப்ளேவர்ஸ்க்காக மட்டும்தான்.
இல்லை இல்லை, உங்கள் மகனுக்கு ஃப்ளேவர்லாம் கொடுங்க, எல்லா ஃப்ளேவரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கியா?
போட்டிருக்கேன். இது கூட சீரகத்தூளும் கொஞ்சோண்டு பெப்பரை மட்டும் போடுவேன்.
ம்.
ஆஹா இல்லை, சீரகத்தூள் எங்கம்மா இருக்கு?
ஜீரா பவுடர்னு இருக்குமே, இவ்வளோ இருக்குல்ல.
பெப்பரு.
ஜீரகத்தூள் இவ்வளோ உண்டு.
ஜாஸ்திம்மா, 2 பீஸுக்கு.
சும்மா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
போட்டாச்சு.
இது வேகட்டும். இது வெந்து வந்ததுக்கப்புறம் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிடுறது.
அப்படியா? ஒரு பேன் எடுத்துக்கிறேன். 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது வந்து அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன், அதனால் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இங்கே பிருந்தா ஆதிரனுக்கு மட்டன் வேக வச்சுருக்கிறா, மட்டன் சாதம் கொடுக்கறதுக்கு. இப்போ தான் ஒரு 10 நாளாக தான் கொடுக்குறாள். லாஸ்ட் டைம் வந்துட்டு போனல, அப்போ தான் சொன்னேன் இனிமேல் தான் முட்டையெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 100 சின்ன வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியை கட் பண்ண வத்தல் ஒரு 10 வத்தல் வந்து பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வத்தல் வந்து நல்லா எண்ணெயிலேயே அப்படியே வதங்கணும்.
இந்த சுக்கா பார்த்திங்கன்னா நம்ம இட்லி, தோசை, அப்புறம் வந்து சப்பாத்தி, பரோட்டா இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு அப்படியே சும்மாவே போட்டு பரட்டி சாப்பிடலாம். அந்த எண்ணெய் பிரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் சுக்கா ஃபுல்லாக எடுத்துட்டு அந்த சட்டியில் சாதம் போட்டு பெரட்டி சட்டி சோறு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது வத்தல் வேறு சேர்த்துருக்குறோம் நம்ம. இந்த பொடியில் வேறு நம்ம காரம் இருக்கும், அதனால் கொஞ்சமாக ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே மஞ்சள் தூள். இந்த பொடி இப்போ சேர்க்கக்கூடாது, லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், இப்போ சேர்க்க வேண்டாம். மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன். இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு. இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வத்தலை வதங்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது வாசனை. இந்த சுக்கா பார்த்திங்கன்னா நமக்கு மதுரை தாண்டி கெடா வெட்டெல்லாம் வைப்பாங்களே, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மட்டன் சுக்கா செய்வாங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ மட்டனை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுக்கலாம், அதாவது விசில் வச்சுக்கலாம். ஒரு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டேன். இது காரமாக இருக்குதுல்ல, நல்லா ஸ்பைஸியாக இருக்குதுல்ல, இது கூட பிளெயினாக கீ ரைஸ் வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும், நல்ல காம்பினேஷன். இப்போ நம்ம இதை மூடி வச்சுக்கலாம். வெயிட் வச்சாச்சு. ஹையில் 3 விசில் வரட்டும், சிம்மில் ஒரு 4 விசில் வரட்டும். இங்கே வந்து 65 பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஆதிரனுக்கு வந்து ஒரு 10 விசில் வரைக்கும் வச்சுட்டோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்து வேகலை, அதனால ஒரு 10 விசில் வரைக்கும் இருக்கட்டும்னு வச்சாச்சு. இங்கே 65 வெந்துட்டு இருக்குது. இங்கே வந்து 3 விசில் வந்துருச்சு. சிம் பண்ணிக்கிறேன் இப்போ இந்த மட்டன் சுக்காவை. ரொம்ப நாள் ஆச்சு விருந்தா இந்த மாதிரி வந்து இருந்து. நம்ம ஹெச்கே ஃபுட்ஸு ஓப்பனிங்க்கு வந்தா அப்போ வந்து இருந்தது தான், இப்போ தான் வந்திருக்கா. 3 மாதம் ஆயிடுச்சு. இன்னைக்கு மதியம் லஞ்சு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, மட்டன் சுக்கா, இங்கே வந்து சிக்கன் 65 பச்சடி. சிக்கன் 65 வெந்தாச்சு, எடுத்தாச்சு. இன்னும் அடுத்த ஒரு செட்டு போட்டுருவோம். அங்கே பையனுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறா. ஃபேன் எங்கே சொல்லு, அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். இங்கே ஆதிரனுக்கு ரெடி பண்ண மட்டன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ இதை என்ன பண்ணுவேன் ஜும்மா? இதை
இப்போ இதில் இருக்கிற ஜவ்வெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். அது குட்டி குட்டியாக கட் பீசஸாக பிச்சிட்ருக்கேன்.
சின்னதாக ஜவ்வெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்து எடுத்துடணும். இது எப்படி இதில் வந்து அப்படியே மிக்சியில் போட்டுடுவியா இதை நீ?
ஆ ஆமாம், போட்டுருவோம். ஏன்னா இது பெருசு பெருசாக இருக்குல்ல.
மிக்சியில் போட்டு எடுத்து அப்படியே சாத்து கூட திரட்டி கொடுக்க வேண்டியது.
சாதம் அங்கே மசிச்சு வச்சுட்டேன்.
அப்படியா?
இப்போ இதை ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம் மிக்சியில்.
மிக்சியில். இப்போ இது வந்து விசில் வந்து அடங்கிடுச்சு, ஸ்டீம் வந்து அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப கொதிக்க வைக்கணும். இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் சுண்டி வரும்போது நம்ம அந்த பொடியை சேர்த்துக்கலாம். அது
அதுக்குட்டி
கம கமன்னு வருதா வாசனை? ஹாய் சொல்லிடு.
ஹாய், இங்கே பார். ஹாய், ஹை ஃபை போடு.
ஹாய்.
High five.
சில பேர் கேட்குறீங்க, அந்த பேபி பாத் பவுடர் வந்து ஆம்பளை பசங்களை போட்டு குளிப்பாட்டலாமான்னு. ஒரு வயசு வரைக்கும் நம்ம குளிப்பாட்டலாம். அங்கே வந்து இன்னும் ஆதிரன் போட்டு குளிப்பாட்டி தான் இருக்கும் அந்த பேபி பாத் பவுடர். என்னாச்சுமா?
ஆமாம் ஆமாம்,
ஒரு வயசு வரைக்கும் குளிப்பாட்டலாம் ஆம்பளை பிள்ளைங்களுக்கும், அதான் ஆம்பளை குழந்தைங்களுக்கும், ஆண் குழந்தைங்களுக்கும். அம்மா எனக்கு மம்மு ரெடியா? எனக்கு ரெடியா?
நான் ரெடிடா.
வணக்கம் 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 சொல்லு.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆடா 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 ஆடா.
ம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம். ம்.
பூவம்மா
நல்லா அரைச்சிட்டு சாதத்து கூட மிக்ஸ் பண்ணியாச்சு.
சரி, திக்கா இருக்குது
நான் கொஞ்சோண்டு ரசம் ஊற்றிப்பேன்.
ரசமா. சரிடாம்மா, அவங்க அம்மாவை பார்த்துலாம் நிற்க மாட்டான். ஆமா
ஆமாம்.
ரெடி. சாப்பாடு ஊற்றலாம்.
ஆதிரனுக்கு சாதம் ரெடி.
சாதம் ரெடி, சிக்கன் மம்மு ரெடி. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும். இப்போ மதுரை மட்டன் சுக்கா சேர்த்துக்கிறேன். இது வந்து ஏற்கனவே நான் பாட்டில் எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 கிலோ அதுங்கிறதுனால நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் சிம்மில் வச்சிடலாம். சிம்லே இருந்து அப்படியே கொதித்து வந்து அந்த மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அப்படியே விட்டுடலாம். இப்போ இதில் வந்து பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப விசில் விட்டு எடுத்துடாதீங்க. ரொம்ப விசில் விட்டிங்கன்னா, அதாவது அதிகமான விசில் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், மட்டன்லாம் வந்து கரைஞ்சிடும். திரும்ப இப்போ கொதிக்க வைக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த கொதிக்க வைக்கும் போது நமக்கு மட்டன்லாம் கரைஞ்சிடும். அதனால் ஒரு 3 விசில் ஹையில் வச்சுட்டு 4 விசில் சிம்மில் வச்சு எடுங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ தான் மட்டன்லாம் வந்து இப்படி முழுசாகவே இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். நல்லா சிம்லேயே வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலை பொடியை கட் பண்ணி தூவிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு மதுரை மட்டன் சுக்கா ரெடி. சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே மட்டன் எடுத்து வச்சுட்டேன் ஒரு கிண்ணத்தில். இதில் வந்து கொஞ்சமாக சாதம் போட்டுட்டு, நான் சாதத்துக்கு உப்பு போட மாட்டேன், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்படியே பெரட்டி, இப்படி பெரட்டிட்டு இந்த கரண்டியை தூக்கி தனியாக வச்சுட்டு என்ன கையில் அப்படியே எடுத்து இப்படி உருட்டி நடுவில் ஒரு மட்டன் சுக்காவை வச்சு சாப்பிட்டேன்னா சூப்பராக இருக்கும். இந்த சட்டி சோறு எடுத்து அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். மட்டன் சுக்காவும் சூப்பராக இருக்குது. அந்த வாசனை ஜம்முன்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அம்மா ரெடியாம்மா?
சாப்பிட்டாச்சு. ஆ, ரெடி ரெடி. ஆது குட்டி சாப்பிட்டாச்சு.
ஆ, மட்டன் சாப்பாடு சாப்பிட்டான்.
இந்த சுக்காவுக்கு வந்து ரசம் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் பண்ணலாமா?
இந்த இதோ இருக்கு பாரு. இதோ. என்னடா இது, அம்மா அவங்களுக்கு மட்டும் கொடு.
ம்.
என்ன இது? அச்சா, இந்த இது மல்லி
இருங்க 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 இருங்க, ஒரே ஒரு பீஸ் மட்டும் டேஸ்ட் பண்ணு.
பாரு, கண்ணு இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் போகுது.
ம்.
மாதா. சூப்பரா இருக்குதே, வா சொல்லியாச்சு.
சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
இந்த சாதமே சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஓகே, பை சொல்லிடு எல்லாத்துக்கும்.
பாய்.
கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க இந்த மட்டன் சுக்கா.
பாய்.
பை எல்லாருக்கும், பை எல்லாத்துக்கும். அங்க பார்த்து சொல்லு, அங்க பார்த்து சொல்லு, பை சொல்லு.
பாய் பாய் சொல். Bye bye.
By அம்மா, பை
வணக்கம் சொல்லிடு எல்லாருக்கும்.
வணக்கம் சொல்லிட்டு.
பை.
வணக்கம் சொல்லு
இந்த மட்டன் சுக்கா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவ்வா சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம்.
Thank you.
வணக்கம் சொல்லிட்டாரு.
எல்லாருக்கும் உம்மா கொடுக்கணே. கிச கொடு, கிச கொடு, கிஸ்கட கிச கொடு, கிஸ் கொடு, கிச கொடு, கிச கொடு.
கிஸ் கொடு, கிஸ் கொடுத்துரு, கிஸ் கொடு, கிஸ் கொடு, கிஸ் கொடு, கிஸ் கொடு.
முத்தா.
ம் ம் ம்.
எல்லாத்துக்கும் முத்தா. சரி, பாய்.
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 அவ்வளோதான்.
எல்லாரும் அவ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
ம்.
வணக்கம்.
ஒன்றும் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சொல்லுங்க, ஏதாவது கொடுக்க சொல்லி. ஆமா ஆமா, இந்த கடை ரசம் ஊற்றிக்கோ.
அவன் பாஷையில் அவன் சொல்லிட்டான். ம்.